மராத்தியர் ஆட்சி காலத்தில் முக்கியமான ஆண்டுகளை பற்றி பார்க்கலாம். சிவாஜியின் பிறப்பு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு. சிவாஜி சூரத் நகரை தாக்குதல் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு. இந்த கொஸ்டின் போன குரூப் டூவில் கேட்டுருந்துருக்காங்க. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு சிவாஜி சூரத் நகரை தாக்குதல் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு. புரந்தர் உடன்படிக்கை இது முக்கியமானது ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு. சிவாஜி முடிசூட்டுதல் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு. சிவாஜி எப்போ இறக்குறான்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி அறநூற்றி எண்பதில் இறக்கிறார். மூன்றாவது பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. முதல் ஆங்கில மராத்திய போர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரை. இரண்டாம் ஆங்கில மராத்திய போர் ஆயிரத்தி எட்நூற்றி மூணு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வரை. மூன்றாவது ஆங்கில மராத்திய போர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது வரை. இரண்டாம் சரபோஜி மறைவு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு.